Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
இந்த ஆண்டு ஒரு அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும்.
ஒரு அரசியல் தலைவர் இறப்பார். ஆடி பௌர்ணமியில் அரிவாள் வாக்கு.
அதிகமாகவும் கருப்பசாமி ஒரு பக்கம் பஞ்சப்பூர் சூழ்நிலை அமையும்.
யாருக்கு என்ன ஆக போகிறதோ?
ஒரு அரசியல் குடும்பம் வந்து தடுமாற சூழ்நிலை
கதிகலங்க வைத்த கருப்பசாமி பூசாரி. Pudukottai மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ளது மீமிசல் குடியிருப்பு. இப்பகுதியில் பிரசித்தி பெற்ற வழிவிடும் கருப்பசாமி கோவில் உள்ளது. இங்கு தினசரி பக்தர்கள் வந்து போனாலும் ஆடி பௌர்ணமி திருவிழாவே மிக சிறப்பு. இந்த நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்த கோவிலுக்கு வருவர். இந்த நிலையில் நடப்பு ஆண்டின் ஆடி பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு மீமிசல் பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் ஒரு வாரத்திற்கு முன்பே விரதத்தை தொடங்கினர். இதையடுத்து திருவிழாவில் நேர்த்திக்கடன் செலுத்த இருந்த பக்தர்கள் ஏம்பக்கோட்டை ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து வானவேடிக்கை ஆட்டம் பாட்டத்துடன் பால்குடம், பறவை காவடி, அலகு காவடி எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கருப்புசாமி கோவிலுக்கு வந்தடைந்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவிலில் கருப்பசாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதையடுத்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கருப்பசாமி அரிவாள் மீது நின்று அருள்வாக்கு கூறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விசேஷ நிகழ்வில் கோவில் பூசாரி மாதவன் அரிவாள்கள் மீது ஏறி நின்று சாமி ஆடி நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று நாட்டுக்கான நல்வாக்கை கூறினார். அப்போது பேசிய பூசாரி, இந்த வருஷம் விளைச்சல் அதிகமாகும், ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா இருக்கும், இந்த ஆண்டு ஒரு அரசியல் தலைவருக்கு உயிர் சேதம் ஏற்படும், போன வருஷம் சொன்னேன் நடந்துச்சு, அதுபோல ஒரு உயிர் சேதம் ஏற்படும் என்று கூறினார். இதை கேட்ட பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து அரிவாள்கள் மீது ஏறி நின்று நல்வாக்கு கூறிய கோவில் பூசாரி, கண் நோய் வரும், வைரஸ் காய்ச்சல் வரும், அதனை கருப்பசாமி காப்பாத்தி கொடுக்கிறேன், விலை மதிக்கக்கூடிய சிலைகள் கண்டெடுக்கப்படும், தங்கம் விலை குறையும், கும்பாபிஷேகங்கள் அதிகம் நடக்கும், ஒரு அரசியல் குடும்பம் தடுமாறும், டாக்டர் எக்ஸாம்ல மதிப்பெண் குழப்பம் ஏற்படும் என்று கூறினார். இறுதியாக கவர்மெண்ட் வேலை நிறைய கிடைக்கும், நகைக்கடன் தள்ளுபடி வரும், மழை கம்மியாகவும் இடி காற்று அதிகமாகவும் இருக்கும் என்று நாட்டுக்கான அருள்வாக்கை சொல்லி முடித்தார். இதையடுத்து காத்திருந்த பக்தர்களுக்கு கோவில் பூசாரி அருள்வாக்கு கூறினார். திருவிழாவின் இறுதி வரை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அருள்வாக்கை கேட்டுச் சென்றனர்.
ஒரு பக்கம் விளைச்சல் அதிகமாகவும் கருப்பசாமி, ஒரு பக்கம் பஞ்சபுர சூழ்நிலை அமையும்.
சிறப்பா பண்ணி விடுங்கப்பா, சிறப்பா பண்ணி விடுங்கப்பா.
ஒரு நாள் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துருக்கோம் கருப்பசாமி.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
அதே போல இந்த ஆண்டு கருப்பசாமி ரியல் எஸ்டேட் தொழில் மிக அமோகமாக இருக்கும்
நல்லதுப்பா, சந்தோஷப்பா.
கருப்பசாமி. அதே போல இந்த ஆண்டு கருப்பசாமி அதே போல இந்த ஆண்டு ஒரு அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும்.
காப்பாத்தி விடுங்கப்பா.
ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும். கருப்பசாமி போன ஆண்டு சொன்னேன், நடந்துச்சா இல்லையா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
இந்த ஆண்டும் நடக்கும் கருப்பசாமி.
காப்பாத்தி விடுங்கப்பா.
அதே போல இந்த ஆண்டு மக்களை போய் கருப்பசாமி ஆராய்ஞ்சு போனேன். கருப்பசாமி ஒரு கண் நோய் ஒன்று வரும்டா கருப்பசாமி, ஓரளவு காப்பாற்றி கொடுக்கணும்.
காப்பாத்தி விடுங்கப்பா, காப்பாத்தி விடுங்கப்பா.
கருப்பசாமி அதே போல இந்த ஆண்டு விலை மதிப்பு இல்லாத சிலைகள் கருப்பசாமி, விலை மதிக்கக்கூடாது இல்லாத அதிகமாக உள்ள சிலைகள் கண்டெடுக்கப்படும். கும்பாபிஷேகம் கட்டுமான பணி அதிகமாக நடக்கும் கருப்பசாமி.
நல்லதுப்பா, நல்லதுப்பா, சந்தோஷப்பா.
அதே போல இந்த ஆண்டு அரசியலை போய் கருப்பை ஆராய்ஞ்சு போனேன். கருப்பசாமி அரசியலை போய் பார்த்ததுல கருப்பசாமி ஒரு அரசியல் குடும்பம் வந்து தடுமாற சூழ்நிலை அப்படிங்கிறது அமைப்போம். 24,445 பேர் பணிபுரியும் விண்ணப்பத்தை கொடுத்துருப்போம் கருப்பசாமி.
சந்தோஷப்பா, சந்தோஷப்பா, சந்தோஷப்பா. கைத்தடி, கைத்தடி, கைத்தடியா.
அதே போல இந்த ஆண்டு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.